ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நீ அரசியலில் வளர வேண்டும், ஏதாவது பத்திரிகை செய்து விறுவிறுப்பாக சொன்னால் உன்னை தமிழ்நாடு முழுவதும் போடுவார்கள் ஏதாவது என்ற குறுகிய எண்ணத்திற்காக கண்ட மேனிக்கு பேசுவது நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், சேலம் சட்டமன்ற அருள் அவர்களுக்கு, அருள் அவர்களே, நீங்கள் தயவு செஞ்சு இனிமேல் நம்ம தலைவர் மருத்துவர் ஐயா கொள்கை ஏற்று அவர் என்ன செய்தார் அதை மக்களுக்கு கொண்டு செல்லும் வழியை பாருங்கள். அதை விட்டுவிட்டு வீணாக தவறான வழிக்கு சென்றால் கண்டிப்பாக நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து நிர்வாகிகளும் அமைதியாக இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உனக்கு உங்களுக்கு ஏதோ ஈக்குவல் நினைச்சு நீங்க பேசாதீங்க. அவர் தமிழகத்தினுடைய இந்தியாவில் போற்றத்தக்கும் தலைவர். ஏனென்றால் அவர் மத்திய அமைச்சராக உலகம் போற்றும் தலைவர், அந்த ஐநா சபைக்கு தலைமைதாங்கி நடத்திய தலைவர். அவரையெல்லாம் நீங்கள் தரம் தாழ்த்தி நீங்கள் பெரியாள் நினைக்கிறது நினைக்காத தயவு செஞ்சு. அதனால நாங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் இது போன்ற செயல்களாகட்டும் பேச்சுகளாகட்டும் எங்கள் தலைவரை எந்தவித சிறு வார்த்தையும் பேசக்கூடாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.